Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் செடிகளோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பயிரூக்கி பற்றி பார்க்கலாம். இந்த பயிரூக்கியை பழக்கரைசல் அல்லது பழக்காடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம வீட்டில் சாப்பிட வாங்குகிற பழங்களில் வேஸ்ட்டான பழங்களை பயன்படுத்தியே இதை தயாரிக்கலாம். இப்போ எனக்கு 1 கிலோ அளவுக்கு திராட்சை பழம் இருக்குது, பன்னீர் திராட்சை. அதுக்கு 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. 2 பங்கு பழமும் 1 பங்கு வெல்லமும் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழமாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். வாழைப்பழம், கொய்யா, ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி, சப்போட்டா, அன்னாச்சின்னு எந்த பழங்களாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பழங்களும் கலந்தும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இலந்த பழம் சாப்பிட முடியாத அளவுக்கு வேஸ்ட் ஆயிருச்சு. இதையுமே நான் இந்த பழக்காடிக்கு பயன்படுத்திக்கிற போகிறேன். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி இதில் கலந்துக்கலாம். கெட்டியான பழங்களாக இருந்தால் மிக்சியில் லேசாக அரைச்சி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது 2 பங்கு பழமும் 1 பங்கு வெல்லமும் எடுத்திருக்கேன். இதுக்கு 200 ml புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். பழக்கரைசல் தயாரிக்க சிலர் மோர் சேர்க்க மாட்டாங்க. மோர் சேர்க்கறதுனால அதில் பாக்டீரியாஸ் நிறையா இருக்கும். சீக்கிரமாக இது கரைசல் ரெடி ஆகுறதுக்கு உதவும். புளிச்ச மோரில் நன்மை செய்கிற பாக்டீரியாஸ் நிறையா இருக்கும். அது இந்த பழக்கரைசலோட நொதிக்கிற தன்மையை அதிகப்படுத்தும். இப்போ 1/2 கிலோ வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த இலந்த பழம் லேசாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ 200 ml புளிச்ச மோர், ஒரு வாரத்துக்கு மேலேயே புளிக்க வச்ச மோர்னால் ரொம்ப நல்லது. மோர் புளிக்க வைக்கிறப்ப ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சே புளிக்க வைங்க. இப்போ இதை நல்லா கையால் பிணைஞ்சு விட்டுறணும். திராட்சை பழம் அதிக நீர்ச்சத்து உள்ள பழம். அதனால் அது தோல் கெட்டியாக இருக்கிறனால அதை நல்லா உடச்சி விட்டு நாம் இந்த மாதிரி புழிஞ்சிடணும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு ஒரு 15 நாளைக்கு நம்ம நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுக்கிறணும். டெய்லி ஒரு தடவை 2 தடவை நம்ம கலக்கி விட்டுக்கலாம். நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டோன்னா 15 நாளில் நமக்கு பழக்கரைசல் ரெடி ஆயிரும். 15 நாளில் தான் ஓப்பன் பண்ணணுமா கரெக்டாக அப்படின்னு இல்லை. 15 நாளைக்கு மேலே 20 25 நாள் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது கெட்டு போகாது.
இப்போது 15 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் பழக்காடி எந்த அளவுக்கு தயாராகிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நொதிச்சு இந்த சர்க்கரை பழம் எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்துருச்சு. திராட்சை நீர் சத்து இருக்கிற பழங்கிறதுனால இந்த லிக்விட் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. மற்ற பழங்கள்னால் இந்த லிக்விட் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ நல்லா இதை வடிகட்டி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி இல்லைன்னா ஒரு லேசான காட்டன் துணியில் கூட வடிகட்டலாம். கொஞ்சம் இறங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த திப்பியெல்லாம் நம்ம கையாலேயே புழிஞ்சு எடுத்துட்டு ஈஸியாக வடிகட்டிடலாம். இப்போ லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வேஸ்டானதையெல்லாம் நம்ம கம்போஸ்ட் பின்லையே போட்டுடலாம். கம்போஸ்ட் பின்னில் போட்டு லேசாக கலக்கி வச்சிட்டோன்னா சீக்கிரமாக அது வந்து மக்கிறதுக்கு இது உதவி செய்யும். இந்த வேஸ்ட் எல்லாமே கம்போஸ்ட் பின்னில் நீங்கள் போட்டுருங்க. இந்த லிக்யூடை ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஊற்றி மூடி வச்சிட்டோன்னா 3 மாதம் வரைக்கும் கூட இதை பயன்படுத்தலாம், கெட்டு போகாமல் இருக்கும். செடிகளுக்கு 15 நாளைக்கு ஒரு தடவையோ, முடியலைன்னா மாதம் ஒரு தடவை கூட பயன்படுத்துங்க. இதை இலைவழி ஊட்டமாக செடிகள் மேலே தெளிக்கவும் செய்யலாம். வேர் வழி ஊட்டமாக கலந்து மண்ணில் ஊற்றியும் விடலாம். செடிகள் வந்து நல்லா வளரும். இப்போ நான் ஒரு 5 லிட்டருக்கு இந்த லிக்விடை தயாரிக்கிறேன். ஒரு லிட்டருக்கு 50 ml எடுத்துக்கிறேன். இது 150 ml இந்த டப்பா. இது 100 ml எடுத்திருக்கேன். 5 லிட்டருக்கு 250 ml எடுத்திருக்கேன். இப்போ ஸ்ப்ரேயர் மூலமாக அது செடியில் தெளிக்கிறேன். இதே லிக்விடை ஒரு பாட்டுக்கு அரை லிட்டர் அளவுக்கு நாம் ஊற்றலாம். ரொம்ப சின்ன பாட்டுன்னா 100 ml 200 ml ஊற்றினால் கூட போதும். 5 லிட்டர் இது இந்த ஸ்ப்ரேயர். இது செடிகளுக்கு தெளிக்கலாம். இது செடி அவரை ஜனவரியில் போட்ட விதை நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி காய்கறி செடிகள், பூச்செடிகள், அழகு செடிகள் எல்லா செடிகளுக்குமே நம்ம இந்த கரைசலை தெளிக்கலாம். தெளித்து 2-3 நாள்லையே செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. தக்காளி நாற்று வச்சுருக்கேன்.
இது ரோஜா கவாத்து பண்ணி விட்ட ரோஸு நல்லா முளைச்சி மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் தெளிச்சும் விடுங்க, மண்ணுலையும் ஊற்றி விடலாம். 1 லிட்டருக்கு 50 ml அளவுக்கு நீங்கள் எடுத்து ஊற்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.